எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொன்னாலும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரிய. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. பாமக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் வன்னியர் பொதுமக்கள் இருநூறு பேர் மேல காவல்துறை வந்து திடீர்னு ஒரு பெரும் வழக்கு வந்து பாத்தீங்கன்னா பதிவு பண்ணியிருக்காங்க. அதுவும் கடலூர் மாவட்ட கலெக்டரை வந்து பாத்தீங்கன்னா முற்றுகை இட்டாங்க அப்படின்ற பெயர்ல வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசுடைய மிகப்பெரிய தூண்டுதலால இந்த வேலையை காவல்துறையே வந்து பாத்தீங்கன்னா பண்ணி வச்சிருக்கு. நடந்த சம்பவம் என்ன அப்படின்ற விஷயத்தை தான் நாம நம்ம மக்களுக்கு விழிப்புணர்வா எடுத்துட்டு வந்து சேர்க்க இந்த காணொலி மூலமாக வந்திருக்கோம். முதல்ல நடந்த சம்பவத்தை வந்து பாத்தீங்கன்னா நாம பேசிடுவோம். கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட பாமக மாவட்ட செயலாளர் உட்பட இருநூறு பேர் மீது வழக்கு. கடலூர், டிசம்பர் பதினேழாம் தேதி கடலூர் கலெக்டர் அலுவலகத்திற்கு நேற்று காலை பாமக மாவட்ட செயலாளர் சன் முத்துகிருஷ்ணன் தலைமையில் ஐந்து கிராமத்தைச் சார்ந்த பொதுமக்கள் மற்றும் பாமகவினர் திரண்டு மழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சரியான முறையில் நிவாரணம் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் தங்கள் கோரிக்கைகள் தொடர்பாக அதிகாரியிடம் மனு அளித்து தீர்வு காண வேண்டும் என வலியுறுத்தினர். இந்த நிலையில் கடலூர் புதுநகர் சப் இன்ஸ்பெக்டர் பிரசன்னா புகார் அளித்ததின் பெயரில் பாமக மாவட்ட செயலாளர் சன் முத்துகிருஷ்ணன், மாநகராட்சி கவுன்சிலர் ஏர்டெல் சரவணன் மற்றும் நூத்தி இருபது பெண்கள் உட்பட இருநூறு பேர் மீது கலெக்டர் அலுவலகத்தில் அத்துமீறி நுழைந்ததாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அதாவது மழை வெள்ளத்தால கடலூர் மக்கள் வந்து மிகப்பெரியதாக வந்து பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. அந்த பாதிப்பை ஒட்டி தான் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்து பாமக சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கிட்ட மிகப்பெரிய கோரிக்கைகளை வைக்கணும் அப்படின்னு ஒரு போராட்டத்தை பாமக முன்னெடுத்தாங்க. அதுல ஐந்து ஊரை சார்ந்த பொதுமக்கள் எல்லாருமே வந்து கலந்துருக்கிறாங்க. இந்த சூழல தான் அப்பொழுதே வந்து பாத்தீங்கன்னா பெண்களை வந்து வலுக்கட்டாயமா வந்து காவல்துறை வந்து கைது பண்ணிட்டு போன ஒரு செய்தியை நாம வந்து ஏற்கனவே ஒரு காணொலி மூலமா பதிவு பண்ணோம். ஆனா அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டரே, அதாவது காவல்துறையில இருக்கிற ஒரு காவல் அதிகாரியா வந்து பாத்தீங்கன்னா புகார் கொடுத்திருக்கிறாரு. என்ன புகார் அப்படின்னா, இவங்க வந்து முற்றுகையிட்டுட்டாங்களாம், கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணிட்டாங்க, அதனால இருநூறு பேர் மேல வந்து பாத்தீங்கன்னா வழக்கு வந்து கொடுத்திருக்காங்க. நான் கேட்கிறேன், நானு ஒரு காவல்துறை அதிகாரியா இருக்கிற நீங்க ஒரு மக்களுக்கான ஒரு பணியில இருக்கிற நீங்க இது போன்ற வேலையை வந்து பாத்தீங்கன்னா செய்யலாமா? அந்த மக்கள் உங்ககிட்ட வந்து எதுக்காக வந்தாங்க? கலெக்டர் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எதுக்காக வந்தாங்க? மழையில வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் நாங்க வந்து பாதிப்பு அடைஞ்சிட்டோம், எங்களுக்கான நிவாரணம் வந்து பாத்தீங்கன்னா வரல, இப்ப இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு திமுக வந்து பாத்தீங்கன்னா எதையுமே செய்யல, எங்களுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீதி வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு கலெக்டர் ஆபீஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா போராட்ட காலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்தாங்க அந்த மக்கள். இப்படி பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்த அவங்க மேலே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வழக்கு தொடுத்திருக்கீங்க. அதுவும் நூற்றி இருபது பெண்கள் மேல வந்து பாத்தீங்கன்னா வழக்கு தொடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்க எல்லாம் உண்மையாகவே மக்களுக்கான ஒரு பணியில தான் இருக்கீங்களா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வி வந்து பாத்தீங்கன்னா நமக்கெல்லாம் எழுது. அதையெல்லாம் தாண்டி மக்கள் கொடுக்கிற வரி பணத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க கவர்மெண்டே வந்து பாத்தீங்கன்னா இயங்குது. கவர்மெண்ட்ல இருக்கிற எல்லா அதிகாரிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கொடுக்கிற வந்து பாத்தீங்கன்னா வரி பணத்தின் மூலமா தான் உங்களுக்கு சம்பளமும் போடப்படுது. நீங்க மக்களுக்கான பணியில வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்காக செயல்படுறீங்களா, இல்ல இங்க ஆள்ற கட்சிகளுடைய குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா திமுகவுடைய வந்து பாத்தீங்கன்னா கை பாகையா வந்து பாத்தீங்கன்னா கலெக்டர் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையும் செயல்படுதா அப்படின்னு இந்த விஷயத்துல நாம மீண்டும் மீண்டும் கேள்வி எழுப்ப இப்படியாப்பட்ட ஒரு வேலையை பார்த்திருக்கீங்க. பொதுமக்கள் யாரும் போய் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணல, புரியுதுங்களா? காவல்துறையே வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்களே வந்து பாத்தீங்கன்னா இருநூறு பேர் மேல வந்து பாத்தீங்கன்னா வழக்கு போட்டிருக்காங்க. என்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அராஜகம் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் சொல்லுங்க பாக்கலாம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா நீங்க மறுபடியும் வந்து கொடுத்த பரிசு என்ன அப்படின்னா, நிவாரணம் என்ன அப்படின்னா வழக்கு. அஹ் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்க கொடுத்த நிவாரணம் வழக்கு. எவ்வளவு பெரிய ஒரு அராஜகத்தை வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற ஆட்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. அஹ் திமுக இதெல்லாம் கண்டும் காணாது, அப்படியே வந்து பாத்தீங்கன்னா கிடக்குமே. ஏன் வந்து பாத்தீங்கன்னா வட தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறவன் பூரா மக்கள் கிடையாது, அவன் பூரா வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போட்டு திமுகவை ஜெயிக்க வச்சான் பாத்தீங்களா? திமுகவுக்கு ஜெயிக்க வச்ச ஒட்டுமொத்த பேருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல கூனி குறுகணும். ஏன்னா வெள்ள நிவாரணமும் வரல, எந்த நிவாரணமும் வரல. ஏன் எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிவாரணம் கொடுக்கல அப்படின்னா தோ பாருங்க நிவாரணம் கொடுக்குறோம் அப்படின்ற பேர்ல வழக்கை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பரிசா கொடுத்துருக்காங்க. நான் கேட்கிறேன், நானு ஒரு கலெக்டர் ஆபீஸ் அப்படின்னா பாமர மக்களா இருக்கிறவங்க அவங்களுடைய நிறை குறைகளை வந்து பாத்தீங்கன்னா வந்து சொல்றதுக்காகத்தான் அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா கலெக்டர் ஆபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வச்சிருக்காங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா அதற்காக தான் செயலும் படுது. எந்த மக்கள் பாதிக்கப்பட்டாலும் வந்து பாத்தீங்கன்னா முதன்மையாக கலெக்டர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அது முன்னெடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்களுக்கான பாதிப்புகளை அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா யாருமே பாதிக்கப்படல அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அவங்க முன்னாடி நிக்கணும்ன்றதுக்காகத்தான் ஒரு கலெக்டரே வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் இவ்வளவு பெரிய பொறுப்பை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்து வச்சிருக்கு. அப்படி பாமர மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்கள் எங்களுக்கான இவ்வளவு பெரிய பாதிப்புல எங்களுக்கு எதுவுமே வரலன்னு உங்களை சந்திக்க வந்தா கூட இப்படி வந்து பாத்தீங்கன்னா நீங்க வழக்கு தொடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்களை வந்து இன்னும் வந்து கஷ்டப்படுத்துவீங்க அப்படின்னா நீங்க எல்லாம் கலெக்டர் ஆகி வந்து பாத்தீங்கன்னா என்ன வந்து இந்த மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செஞ்சிருக்க போறீங்க? நான் கேட்கறேன், நானு கடலூர் கலெக்டர் அவர்களே, நீங்களாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த காவல்துறையினருக்கு வந்து சொல்லியிருக்க கூடாதா?
பொதுமக்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வெள்ள பாதிப்பால வந்திருக்காங்க, அவங்களுக்கு வழி இருக்கதான் செய்யும். அவங்க பத்து பேரை பாஞ்சு பேரை வந்து பேசதான் செய்வாங்க, ஆளும் அரசை வந்து பாத்தீங்கன்னா பேசதான் செய்வாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெருமளவிற்கு காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா கண்டுக்காதீங்க, இது மக்களுடைய வந்து பாத்தீங்கன்னா செயல்பாடு தான், இதெல்லாம் ஒண்ணும் பெருசு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் அவர்களுக்கு சொல்லியிருக்கலாம்ல. ஆனா நீங்க அது மாதிரி பண்ண மாதிரியே தெரியலையே. இது எந்த மாதிரியான வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் வந்து இங்க நடக்குது அப்படின்றது இங்க எல்லா மக்களும் வந்து புரிஞ்சுக்கணும். குறிப்பா ஒட்டுமொத்த வன்னியர்களும் நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா திமுக எந்த நலனையுமே வந்து பாத்தீங்கன்னா செய்யாதுன்றதுக்கு இதெல்லாம் மிகப்பெரிய அத்தாட்சிகள், புரியுதுங்களா? இதை நாம எத்தனை முறை சொன்னாலும் வன்னிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் திமுகவுக்கு ஆதரவுக்கார நீட்டிட்டு இருக்கவங்க ஆதரவு வந்து பாத்தீங்கன்னா நீட்டிக்கிட்டே இருங்க. இன்னும் நம்மளை வந்து பாத்தீங்கன்னா குட்டி செவராக்கி வந்து பாத்தீங்கன்னா இந்த குலத்தையே வந்து பாத்தீங்கன்னா அழிக்கிற ஒரு இடத்துக்கு தான் திமுக நம்மளை அழைத்து செல்லும். அப்படி அழைச்சிட்டு போனாலும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மானம் ரோஷம் சூடு சொரணை இல்லாம மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சியை ஆதரவுக்கார நீட்டிக்கிட்டே இருங்க, நீட்டிக்கிட்டே இருங்க, புரியுதுங்களா? கடைசி வரைக்கும் நம்மளுடைய பாதிப்புகளை கூட பேசுற ஒரே இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பாமக மட்டும்தான் நமக்கு இருக்கு. பாமக வந்து பாத்தீங்கன்னா யாரும் ஆதரிக்காதீங்க, பாமகவை யாரும் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போட்டுறாதீங்க, புரியுதுங்களா? கடைசியா வந்து பாத்தீங்கன்னா இப்படி யாருக்காவது ஓட்டு போட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா ஐயோ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த நன்மையும் நடக்கலையே அப்படின்னு மட்டும் ஒப்பாரி மட்டும் வந்து பாத்தீங்கன்னா வைக்கிற ஒரு இடத்துல மட்டும்தான் வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறத நம்ம பார்க்கப்படும் பொழுது எனக்கெல்லாம் அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா மனசுக்கு வந்து கஷ்டமா இருக்கு. உண்மையாக இந்த செயல்பாடெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கண்டிக்கத்தக்கது. இதை பற்றியெல்லாம் எந்த ஊடகங்களும் பேசாது. எந்த ஊடகத்துல இருக்கவனும் வந்து பாத்தீங்கன்னா இதை பற்றி வந்து பாத்தீங்கன்னா தலைப்புகளை வச்சு ஏன் அந்த மக்களுக்கான நிவாரணம் கிடைக்கல, ஏன் அந்த மக்களை வந்து பாத்தீங்கன்னா கைது பண்ணியிருக்காங்க, ஏன் அந்த மக்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு எந்த ஊடகங்களும் வந்து பாத்தீங்கன்னா எந்த விவாதத்தையும் செய்யாது, புரியுதுங்களா? இதை நாம தான் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கிட்ட எடுத்துட்டு போய் சேர்க்கணும். நாம தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க நடக்கிற அநியாயங்களை வந்து பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் அவர்களுக்கு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். உண்மையாகவே இந்த செயல்பாடு மிக மிக வந்து பாத்தீங்கன்னா கண்டிக்கத்தக்கது. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையும் மற்றும் வந்து பாத்தீங்கன்னா கலெக்டர் அவர்களும் திமுகவுடைய வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஏவல் துறையா வந்து பாத்தீங்கன்னா செயல்படுறது மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா சங்கடமா இருக்கு. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் கொண்டு அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.